கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கூட ஒரு காரியத்தை செய்ய நினைத்து அதை துவங்கலாமா வேண்டாமா, அது சரியாய் வருமா வராதா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது ஒரு புது இடத்திற்கு புறப்பட நினைத்து நான் போவது சரியா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போகலாமா, அது சரியாய் வருமா, மற்றவர்கள் வேண்டாம் என்று சொல்லுகிறார்களே, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கலாய்த்துக் கொண்டு இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ போக பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு யாக்கோபுக்கு இதைத்தான் ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ஆண்டவர் யாக்கோபுக்கு இந்த வார்த்தையை சொன்னார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் தெரியுமா? பென்யமீனை தன்னிடத்தில் வைத்துக் கொண்ட யோசேப்பு தன் தகப்பனை அழைத்து கொண்டு வரும்படியாய் அவன் அழைக்கிறான். அங்கு போகலாமா, சரியாய் வருமா, வயதாகி விட்டதே என்று ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு கலக்கம், ஒரு பயம் யாக்கோபினுடைய மனதில் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு பலியிடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் பேசுகிறார், நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம், நான் அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார். பாருங்கள், அங்கே 70 பேராய் இவர்கள் போகிறார்கள். அதற்கு பின்பு அவர்கள் பலுகி பெருகிறதை நாம் பார்க்க முடியும். தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, மற்றவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்களே, நான் புறப்பட்டு போவது சரியா என்று அங்கலாய்க்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு காரியத்தை செய்ய நினைத்திருக்கிறாய் அல்லவா, அல்லது ஒரு இடத்திற்கு புறப்பட வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய் அல்லவா, அதற்கு நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ குறுகி போக மாட்டாய், நான் உன்னை பெருக பண்ணுவேன், பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இப்படி ஆண்டவர் நம்மை தெளிவாய் நடத்த வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அப்படிப்பட்ட கலக்கமான சூழ்நிலையில், பயந்து போகும் சூழ்நிலையில், என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில் பலியிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த யாக்கோபுக்கு அழைப்பு வந்த போது உடனே அவன் புறப்பட்டானா என்றால் இல்லை. முதலாவது ஆண்டவருக்கு பலி செலுத்துகிறான். ஆண்டவர் பேசும் வரை காத்திருக்கிறான். பாருங்கள், அன்று இரவிலே ஆண்டவர் தரிசனமாகி, நீ போ, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கும் எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, ஒரு சில காரியங்களில் கலக்கமா இருக்கிறதோ, இருமனதா இருக்கிறதோ, என்ன செய்வதென்று தெரியவில்லையோ, ஆண்டவர் பேசுவார் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் சரியாய் பேசுவது போல எனக்கு தெரியவில்லையே. ஆண்டவர் பேசுகிறார், ஆனால் அது எனக்குத்தான் பேசுகிறார் என்று சந்தேகம் இருக்கிறதே என்று இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்ல விரும்புகிறேன். யாக்கோபை போல நீங்களும் அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவருக்கு பலியிடுங்கள். கனியாகிய ஸ்தோத்திர பலியிடுங்கள். தங்களையே அர்ப்பணித்து தியாக பலியிடுங்கள், ஆராதனை பலியிடுங்கள். இப்படி நீங்கள் பலியிடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாய் நடத்துவார். ஆகவே இந்த நாளில் உங்களை பலியிட அர்ப்பணியுங்கள். எல்லா பாதையிலும் ஒரு தெளிவு உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.